அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ரோமர் எட்டுல சொல்றாரு, திரும்பவும் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவேன்னு கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். நமக்குள்ள ஒரு ஆவி இருக்கு, ஸ்பிரிட் இருக்கு. அந்த ஸ்பிரிட் வந்து புத்திர சுவிகாரத்தின் ஆவிங்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவினா லீகலா அந்த குடும்பத்துக்கு நீங்க சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆவி நமக்குள்ள இருக்கு. நமக்குள்ள ஆவி என்ன இருக்கிறாரா? உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறாரா? ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள ஒரு உணர்வை கொடுக்கிறார். நீ வெளியே இருக்கிறவன் கிடையாது, இந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரன், இந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரன், இந்த குடும்பத்துடைய சகல சொத்துக்கும் நிறைவுக்கும் நீ சுதந்திரவாளி என்று ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஒரு நிமிடம் கூட பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நீங்க போகும்பொழுது ஆவியானவர் நீ இந்த குடும்பத்துக்கு உள்ள இருக்கிறவன் கிடையாது, குடும்பத்துக்கு வெளியே இருக்கிறவங்க உணர்வு கொடுக்கவே மாட்டார். இந்த குடும்பத்துக்குரியவன், இந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரன், பரலோக பிதா உன்னோட அப்பா என்கிற உணர்வை கொடுப்பார்.